இன்றைக்கி நாங்கள் மார்த்தாண்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே தான் இந்த கோழி கடையை பார்த்தோம். நிறைய சின்ன சின்ன கோழி குஞ்சுகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து வான்கோழி, இது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கின்னி கோழி, அது பக்கத்துலேயே கருங்கோழியும் இருக்குது. கின்னி கோழியும் கருங்கோழியும் வச்சுருந்தாங்க. அப்புறமா வாத்து குஞ்சுகள், சின்ன சின்ன வாத்து எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறமா இங்கே வந்துட்டு நாட்டுக்கோழி, கிளிராஜா கோழி, வான்கோழி அப்படின்னு நிறைய வெரைட்டியில் வந்து கோழி குஞ்செல்லாம் சின்ன சின்ன சைஸில் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான அந்த வாத்து குஞ்சுகளை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் போய் வாங்கிக்கிடுங்க. உண்மையிலே ரொம்பவே லாபமாக தான் இருந்தது இந்த கோழிகள் எல்லாமே.